புத்திசாலித்தனம் என்பது பிறப்பால் வருவதல்ல.
அது நாம் பின்பற்றும் விதிகளால் உருவாவது. இரண்டாயிரத்து முன்னூறு ஆண்டுகளுக்கு முன்பே ஒரு மனிதன் ஒரு சாதாரண பாலகனை இந்தியாவின் மாபெரும் சக்கரவர்த்தியாக மாற்ற முடிந்தது என்றால், அவரிடம் இருந்த அந்த சாணக்கிய நீதி எவ்வளவு வலிமையானது என்று பாருங்கள். இன்று நாம் சந்திக்கும் அலுவலக அரசியல், குடும்ப பிரச்சனைகள், பணக்கஷ்டம் என அனைத்து நவீன கால சிக்கல்களுக்கும் சாணக்கியரிடம் தீர்வு உள்ளது. இந்த வீடியோவில் உங்கள் வாழ்க்கையை ஒரு புதிய கோணத்தில் அணுக உதவும் பத்து புரட்சிகரமான விதிகளை பார்க்கப் போகிறோம். ரகசியம் ஒன்று: உங்கள் இலக்குகளையும் பலவீனங்களையும் இரும்பு திரை போட்டு மறைத்து வையுங்கள். வாழ்க்கை என்பது ஒரு சதுரங்க ஆட்டம் போன்றது. ஒரு சிறந்த ஆட்டக்காரன் தன் அடுத்த நகர்வை எதிரிக்கு தெரியாமல் ரகசியமாக வைப்பதால் தான் வெற்றி பெறுகிறான். சாணக்கியர் தனது சாணக்கிய நீதியில் மிக அழுத்தமாக கூறும் முதல் ரகசியம் இதுதான். ஒரு மனிதன் தான் செய்யப்போகும் காரியத்தை அது முடியும் வரை யாரிடமும் சொல்லக்கூடாது. ஏன் இதை சாணக்கியர் இவ்வளவு வலியுறுத்துகிறார்? இன்றைய நவீன உலகத்தோடு ஒப்பிட்டு பார்ப்போம். நாம் ஒரு புதிய தொழில் தொடங்கப் போகிறோம் என்றோ அல்லது ஒரு பெரிய தேர்வுக்கு தயாராகிறோம் என்றோ தெரிந்தவுடன் நம்மை சுற்றியுள்ளவர்கள் வாழ்த்துக்கள் சொல்வார்கள். ஆனால் அந்த வாழ்த்துக்களோடு சேர்ந்து கண்ணுக்கு தெரியாத எதிர்மறை ஆற்றலும் உங்களைச் சூழும். உன்னால் இது முடியுமா? ஏற்கனவே என் நண்பன் ஒருவன் இதை செய்து தோற்றுவிட்டான் போன்ற தேவையற்ற அறிவுரைகள் உங்கள் தன்னம்பிக்கையை சிதைக்கத் தொடங்கும். அறிவியல் ரீதியாக பார்த்தால், உங்கள் லட்சியத்தை மற்றவர்களிடம் சொல்லும்போது உங்கள் மூளையில் டோபமைன் சுரக்கிறது. இதனால் அந்த செயலை செய்து முடிப்பதற்கு முன்பே நீங்கள் ஒரு போலி வெற்றி களிப்பை அடைந்து விடுகிறீர்கள். இது உங்களை சோம்பேறியாக்கி உழைப்பை குறைத்துவிடும். எனவே உங்கள் லட்சியம் ஒரு ரகசிய மாஸ்டர் பிளான் போல இருக்க வேண்டும். உங்கள் வெற்றியின் சத்தம் உலகுக்கு கேட்க வேண்டுமே தவிர உங்கள் திட்டத்தின் சத்தம் கேட்கக்கூடாது. அடுத்ததாக உங்கள் பலவீனம். ஒரு காட்டில் காயமடைந்த புலி தன் காயத்தை மற்ற விலங்குகளுக்கு தெரியாமல் மறைக்கும். ஏன் தெரியுமா? காயம் தெரிந்தால் நரிகள் கூட அந்த புலியை கேலி செய்யும். மனித வாழ்க்கையும் அப்படித்தான். உங்கள் பலவீனம் என்பது மற்றவர்களுக்கு கிடைக்கும் ஒரு வாய்ப்பு. எனக்கு இந்த விஷயம் பயம், என்னிடம் இப்போது பணம் இல்லை, என் குடும்பத்தில் இந்த பிரச்சனை ஓடுகிறது என்று நீங்கள் யாரிடமாவது சொல்லும்போது அவர்கள் தற்காலிகமாக ஆறுதல் சொல்லலாம். ஆனால் உங்களுக்கு ஒரு போட்டி என்று வரும்போது அதே மனிதர்கள் உங்கள் பலவீனத்தை உங்களுக்கு எதிராக பயன்படுத்துவார்கள்.
எதிரி என்பவன் வெளியிலிருந்து வருபவன் மட்டுமல்ல, உங்கள் ரகசியங்களை அறிந்த நண்பன் கூட ஒரு கட்டத்தில் எதிரியாக மாறலாம். உங்கள் ரகசியங்கள் உங்கள் கட்டுப்பாட்டில் இருக்கும் வரை நீங்கள் அந்த ரகசியங்களுக்கு எஜமானி. அவை உங்கள் நாக்கை விட்டு வெளியே வந்துவிட்டால் மற்றவர்கள் உங்களுக்கு எஜமானியாகி விடுவார்கள். எனவே உங்கள் பலவீனங்களை உங்களுக்குள்ளேயே சரி செய்யுங்கள். உங்கள் முன்னேற்றத்திற்கான திட்டங்களை இரும்பு திரை போட்டு மறைத்து வையுங்கள். ஒரு புத்திசாலியின் மௌனம் அவனது மிகப்பெரிய பலம். உங்கள் செயல் இடிமுழக்கம் போல இருக்கட்டும், ஆனால் உங்கள் திட்டமிடல் நிசப்தமாக இருக்கட்டும். ரகசியம் இரண்டு. துரோகத்தை எதிர்கொள்ளும் விவேகம். சண்டையிடாதீர்கள், தகுதியை வளர்க்கவும். வாழ்க்கையில் மிக கொடுமையான வலி எது தெரியுமா? நமக்கு மிகவும் நெருக்கமானவர்களே, நாம் உயிர் என்று நம்பியவர்களே நமக்கு துரோகம் செய்வதுதான். சாணக்கியர் சொல்கிறார், துரோகம் என்பது ஒரு விஷம் போன்றது. அது உடலுக்குள் சென்றால் உயிரை பறிக்கும், உறவுக்குள் சென்றால் நம்பிக்கையை பறிக்கும். ஆனால் இங்கேதான் ஒரு புத்திசாலியின் அணுகுமுறை மாறுகிறது. ஒரு சாதாரண மனிதன் துரோகத்தை பார்த்தவுடன் கோபப்படுவான், கத்துவான், பழிவாங்க துடிப்பான். ஆனால் சாணக்கியர் இதை முற்றிலும் மறுக்கிறார். உங்களுக்கு ஒரு துரோகம் நடக்கும்போது நீங்கள் உணர்ச்சி வசப்பட்டால் அங்கே உங்கள் பலவீனத்தை அவர்களுக்கு வெளிச்சம் போட்டு காட்டுகிறீர்கள். ஒரு மரம் புயலில் சாய்வது அதன் வேர் பலவீனமாக இருப்பதால்தான். உங்கள் உறவுகளில் விரிசல் ஏற்படும்போது அல்லது உங்கள் நம்பிக்கையை ஒருவர் உடைக்கும்போது சண்டையிடுவதை விட உங்கள் தகுதியை உயர்த்துவதில் கவனம் செலுத்துங்கள். சாணக்கியர் ஒரு நுட்பமான விதியை சொல்கிறார். பாம்பிற்கு விஷமில்லாவிட்டாலும் அது சீறுவதை நிறுத்தக்கூடாது. இதன் பொருள் என்னவென்றால், நீங்கள் மற்றவர்களுக்கு தீங்கு செய்யாவிட்டாலும் உங்களை எவரும் ஏமாற்ற முடியாது என்ற ஒரு கம்பீரமான பிம்பத்தை நீங்கள் நிலைநிறுத்த வேண்டும். துரோகம் செய்தவர்களை நீங்கள் பழிவாங்க வேண்டிய அவசியமில்லை. காலம் அவர்களுக்கு பாடம் புகட்டும். நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றுதான். பொருளாதார ரீதியாகவும் அறிவு ரீதியாகவும் அவர்களை சார்ந்து இருப்பதை உடனடியாக நிறுத்துங்கள். நீங்கள் எப்போது ஒருவரை சார்ந்திருக்கிறீர்களோ அப்போதே உங்கள் சுதந்திரத்தை அவரிடம் அடகு வைக்கிறீர்கள். உங்களை வீழ்த்தியவர்கள் உங்கள் முன்னேற்றத்தை பார்த்து வியக்க வேண்டுமே தவிர உங்கள் கண்ணீரை பார்த்து சிரிக்கக்கூடாது. உங்கள் வெற்றிதான் நீங்கள் அவர்களுக்கு கொடுக்கும் மிகப்பெரிய தண்டனை. தனித்து நிற்க பழகுங்கள். நிழல் கூட இருட்டில் உங்களை கைவிடும், ஆனால் உங்கள் அறிவு உங்களை ஒருபோதும் கைவிடாது. ரகசியம் மூன்று. தோல்வியின் நிழலை துடைத்தெறியுங்கள். கடந்த காலம் ஒரு பாடம் மட்டுமே. கடந்த காலம் என்பது உடைந்த கண்ணாடி. அதை ஒட்ட வைக்க முயன்றால் உங்கள் கைகள்தான் காயப்படும். பல மனிதர்கள் இன்று வெற்றி பெற முடியாமல் போவதற்கு காரணம் அவர்கள் நேற்றைய தோல்விகளை தலையில் சுமந்து கொண்டிருப்பதுதான். அன்று நான் அந்த தவறை செய்திருக்கலாமே, அந்த வாய்ப்பை நழுவ விட்டு விட்டேனே என்று புலம்புவது உங்கள் ஆற்றலை வீணடிக்கும் செயல்.
சாணக்கியர் மிகத் தெளிவாகச் சொல்கிறார், நடந்தது நடந்துவிட்டது. அதிலிருந்து பாடத்தை கற்றுக்கொள். அடுத்த வினாடியே அந்த பக்கத்தை திருப்பிவிடு. ஒரு ஓட்டப்பந்தய வீரன் ஓடும்போது ஒரு கல்லில் தடுக்கி விழுந்துவிட்டால், அவன் விழுந்த இடத்தை பார்த்து அழுது கொண்டிருந்தால் பந்தயத்தை முடிக்க முடியாது. அவன் செய்ய வேண்டியது என்ன? காயத்தின் வலியை மறந்து அடுத்த அடியை எப்படி வைக்க வேண்டும் என்று சிந்திப்பதுதான். உங்கள் வாழ்க்கையிலும் நீங்கள் செய்த தவறுகள், இழந்த பணம், உங்களை ஏமாற்றிய உறவுகள், இவையெல்லாம் அனுபவங்கள் மட்டுமே. கடந்த காலத்தை சிந்திப்பது என்பது காய்ந்து போன செடிக்கு தண்ணீர் ஊற்றுவதைப் போன்றது. அது ஒருபோதும் துளிர்க்காது. ஆனால் நிகழ்காலம் என்பது உங்கள் கையிலிருக்கும் புதிய விதை. அதை சரியாக நட்டால் அற்புதமான எதிர்காலம் அமையும். சாணக்கியரின்படி ஒரு புத்திசாலி தன் தவறுகளிலிருந்து பாடம் கற்றவுடன் அந்த அத்தியாயத்தை மூடிவிடுவான். அவன் கண்கள் எப்போதும் முன்னோக்கியே இருக்கும். நீங்கள் நேற்றைய மனிதர் அல்ல, இன்றைய வாய்ப்புகளை பயன்படுத்தப் போகும் புதிய மனிதர். இழந்ததை எண்ணி அழாதீர்கள். இனி எதை சம்பாதிக்கலாம் என்பதில் கவனம் செலுத்துங்கள். ரகசியம் நான்கு. சூழலுக்கு ஏற்ப சீருங்கள். உங்கள் எல்லையை தீர்மானியுங்கள். அமைதி என்பது ஒரு குணம். ஆனால் அளவுக்கு அதிகமான அமைதி என்பது ஒரு பலவீனம். காட்டில் நேராக இருக்கும் மரங்கள்தான் முதலில் வெட்டப்படும் என்பது சாணக்கியரின் புகழ்பெற்ற வாசகம். வளைந்து கொடுக்கும் மரங்கள் தப்பித்து விடுகின்றன. ஆனால் மனித வாழ்க்கையில் அளவுக்கு அதிகமாக வளைந்து கொடுப்பவர்கள் மற்றவர்களால் மிதிக்கப்படுகிறார்கள். நீங்கள் ஒரு அலுவலகத்தில் வேலை செய்கிறீர்கள் அல்லது ஒரு கூட்டுத் தொழிலில் இருக்கிறீர்கள் என்று வைத்துக் கொள்வோம். நீங்கள் மிகவும் நல்லவராக, எதை கேட்டாலும் செய்து கொடுப்பவராக இருந்தால் மற்றவர்கள் உங்கள் உழைப்பை சுரண்டத் தொடங்குவார்கள். உங்களை பலவீனமானவராக கருதுவார்கள். இங்கேதான் சாணக்கியரின் சீரும் விதி வருகிறது. ஒரு பாம்பு விஷமில்லாததாக இருக்கலாம், ஆனால் அது சீறினால் மட்டுமே மற்ற உயிரினங்கள் அதை தீண்ட அஞ்சும். நீங்கள் பிறருக்கு தீங்கு செய்ய வேண்டிய அவசியமில்லை. ஆனால் உங்களை யாராவது அவமதிக்க நினைத்தாலோ அல்லது உங்கள் எல்லையை தாண்ட நினைத்தாலோ நீங்கள் அமைதியாக இருக்கக்கூடாது. என்னிடம் அத்துமீறினால் விளைவுகள் கடுமையாக இருக்கும் என்ற பிம்பத்தை நீங்கள் உருவாக்க வேண்டும். இது கோபமல்ல, இது உங்கள் சுயமரியாதை. அதீத மென்மை என்பது ஒரு மனிதனுக்கு சாபமாகிவிடும். தேவையான இடங்களில் உங்கள் நிலைப்பாட்டை உறுதியாக பதிவு செய்யுங்கள். உங்கள் கம்பீரம் மற்றவர்களுக்கு ஒரு எச்சரிக்கையாக இருக்கட்டும். புத்திசாலி மனிதன் தன் பலத்தை சரியான இடத்தில் சரியான நேரத்தில் வெளிப்படுத்துவான். அதுவே அவனது பாதுகாப்பு கவசம்.
ரகசியம் ஐந்து. நட்பை தேர்ந்தெடுப்பதில் கண்டிப்பு. துரோகியான நண்பனை விட நேர்மையான எதிரி மேல்.
ஒரு கெட்ட நண்பன் பாலில் கலந்த விஷம் போன்றவன். வெளியே பார்ப்பதற்கு வெண்மையாக தெரியும், ஆனால் உள்ளே உயிரை பறிக்கும் நஞ்சு இருக்கும். நட்பு என்பது ஒரு மனிதனின் வாழ்க்கையை வானளாவிய உயரத்திற்கு தூக்கிவிடும் அல்லது அதல பாதாளத்தில் தள்ளிவிடும். சாணக்கியர் கூறுகிறார், யாரை நண்பனாக ஏற்க வேண்டும் என்பதில் ஒருவன் மிகவும் கண்டிப்பானவராக இருக்க வேண்டும். நமக்கு முன்னே புகழாரமும் பின்னே குழி பறிக்கும் வேலையையும் செய்பவர்களிடமிருந்து ஒரு மைல் தூரம் தள்ளியிருங்கள். ஒரு கூடை நல்ல மாம்பழங்களுக்கு நடுவில் ஒரு அழுகிய மாம்பழம் இருந்தால் அது சில நாட்களில் எல்லா பழங்களையும் அழுகச் செய்துவிடும். மனிதர்களும் அப்படித்தான். சோம்பேறிகள், எதிர்மறையாக பேசுபவர்கள், மற்றவர்களின் குறைகளையே தேடித் திரிபவர்களுடன் நீங்கள் நட்பு வைத்தால் மெல்ல மெல்ல அந்த பழக்கங்கள் உங்களுக்கும் வந்துவிடும். ஒரு கட்டத்தில் உங்கள் லட்சியங்கள் சிதைந்துவிடும். சாணக்கியரின்படி ஒரு கெட்ட நண்பனை விட ஒரு நேர்மையான எதிரி மேலானவன். ஏனெனில் எதிரி எப்போது தாக்குவான் என்பது நமக்கு தெரியும், நாம் பாதுகாப்பாக இருக்கலாம். ஆனால் ஒரு துரோக நண்பன் எப்போது முதுகில் குத்துவான் என்பது தெரியாது. யார் உங்கள் வளர்ச்சியை விரும்புகிறார்களோ, யார் உங்கள் தவறுகளைக் கண்டால் முகத்திற்கு நேராக சுட்டிக்காட்டுகிறார்களோ, அவர்கள் மட்டுமே உண்மையான நண்பர்கள். தனிமை என்பது தவறான நட்பை விட பல மடங்கு மேலானது. உங்கள் நேரம் விலைமதிப்பற்றது. அதை தகுதியற்றவர்களுக்காக செலவிடாதீர்கள்.
ரகசியம் ஆறு. நிதி சுதந்திரம் மற்றும் சேமிப்பு. பணம் உங்கள் கௌரவம். சாணக்கியர் ஒரு மாபெரும் பொருளாதார மேதை. அவர் கூறுகிறார், செல்வம் என்பது வாழ்க்கையின் அச்சாணி. ஒருவனுக்கு அறிவு இருக்கலாம், வீரமும் இருக்கலாம், ஆனால் அவனிடம் செல்வம் இல்லை என்றால் இந்த உலகம் அவனை மதிக்காது. பணம் என்பது வெறும் காகிதமல்ல, அது உங்களின் பாதுகாப்பு கவசம். வாழ்க்கை எப்போதும் ஒரே சீராக இருப்பதில்லை. இன்று உங்களிடம் அதிக வருமானம் இருக்கலாம், ஆனால் நாளை நிலைமை மாறலாம். எறும்புகளை பாருங்கள், அவை கோடை காலத்திலேயே கஷ்டப்பட்டு உணவை சேமிக்கின்றன. அதனால்தான் மழை காலத்தில் அவை நிம்மதியாக இருக்கின்றன. ஆனால் சேமிக்காத பூச்சிகள் மழையில் மடிகின்றன. பணத்தை சேமிப்பது என்பது கஞ்சத்தனமல்ல, அது புத்திசாலித்தனம். வருமானத்திற்கு அதிகமாக செலவு செய்பவன் விரைவிலே அழிந்து விடுவான். ஆடம்பரத்திற்காக மற்றவர்களை பார்த்து பணத்தை செலவிடுவது உங்கள் காலில் நீங்களே கோடாரியால் வெட்டிக்கொள்வதற்கு சமம்.
பணம் இருந்தால் மட்டுமே உங்கள் குடும்பத்தை காக்க முடியும், உங்கள் லட்சியங்களை அடைய முடியும். ஆபத்து வரும்போது உங்கள் சொந்த உறவுகள் கூட உங்களை கைவிடலாம். ஆனால் நீங்கள் சேமித்த பணம் உங்களை கைவிடாது. பணத்தை விரயமாக்காதீர்கள். அதே சமயம் அதை நல்வழியில் பெருக்குவதற்கான வழிகளை தேடுங்கள்.
ரகசியம் ஏழு. முட்டாள்களிடம் மௌனம் காத்தல், நேரத்தை சேமித்தல். எல்லோருக்கும் எல்லாவற்றையும் புரிய வைக்க முடியாது என்பதுதான் கசப்பான உண்மை. சாணக்கியர் சொல்கிறார், முட்டாள்களுக்கு சொல்லும் அறிவுரை பாம்பிற்கு புகட்டும் பால் போன்றது. அது விஷத்தைத்தான் வளர்க்குமே தவிர நல்ல குணத்தை அல்ல. ஒரு மழைக்காலத்தில் குருவி ஒன்று குரங்கிற்கு அறிவுரை சொல்லப் போய் தன் கூட்டையே இழந்த கதையை நாம் அறிவோம். சில மனிதர்களுக்கு தங்கள் தவறை திருத்திக் கொள்ளும் பக்குவம் இருக்காது. அவர்களிடம் வாதிடுவது உங்கள் நேரத்தையும் ஆற்றலையும் வீணடிக்கும். உங்கள் சொற்கள் விலைமதிப்பற்றவை. அவற்றை தகுதியற்றவர்களிடம் கொட்டிவிடாதீர்கள். அறிவுரையை விரும்பி கேட்பவனுக்கு சொல்லுங்கள். கேலி செய்பவனிடம் அமைதியாக விலகிச் செல்லுங்கள். மௌனம் என்பது சில நேரங்களில் முட்டாள்களுக்கு நீங்கள் கொடுக்கும் சிறந்த பதிலடி. புத்திசாலி மனிதன் தன் அறிவை சரியான இடத்தில் மட்டுமே செலவிடுவான். ரகசியம் எட்டு. சரியான களத்தை தேர்ந்தெடுங்கள். இடத்தின் மதிப்பு. ஒரு உதாரணத்தை பார்ப்போம். ஒரு பழைய இரும்பு துண்டு கடையின் மூலையில் கிடந்தால் அதற்கு எந்த மதிப்பும் இல்லை. ஆனால் அதே இரும்பு துண்டு ஒரு சிறந்த கலைஞனின் கையில் கிடைத்து ஒரு சிலையாக மாறினால் அது அருங்காட்சியகத்தில் லட்சக்கணக்கான ரூபாய்க்கு விற்கப்படும். நீங்கள் எவ்வளவு திறமைசாலியாக இருந்தாலும் உங்களை அங்கீகரிக்காத இடத்தில் நீங்கள் இருந்தால் உங்கள் மதிப்பு குறையும். அத்தகைய இடத்தில் இருந்தால் உங்கள் தன்னம்பிக்கை சிதைந்துவிடும். உங்களைச் சுற்றியுள்ளவர்கள் உங்களை விட அறிவார்ந்தவர்களாகவும் உங்களை ஊக்கப்படுத்துபவர்களாகவும் இருக்கும்படி பார்த்துக் கொள்ளுங்கள். ஒரு புத்திசாலி மனிதன் தன் தகுதியை உயர்த்திக் கொண்டே இருப்பான். அதற்கேற்ற இடத்தை தேடிச் செல்வான். உங்கள் மதிப்பு தெரியாத இடத்தில் நீங்கள் ஒரு அடிமையாகவே நடத்தப்படுவீர்கள். எனவே சரியான சூழலை தேர்ந்தெடுப்பதில் கவனமாக இருங்கள்.
ரகசியம் ஒன்பது. முடிவற்ற கற்றல். அறிவே அதிகாரம். அறிவு என்பது ஒரு கடல். நாம் கற்றது ஒரு கைப்பிடி அளவுதான். சாணக்கியரின் படி ஒரு மனிதன் இறக்கும் வரை மாணவனாகவே இருக்க வேண்டும். கல்வி என்பது எவராலும் திருட முடியாத ஒரே சொத்து. ஓடும் நீர் எப்போதும் சுத்தமாக இருக்கும், ஏனெனில் அது நகர்ந்து கொண்டே இருக்கிறது. ஆனால் தேங்கி நிற்கும் நீர் பாசி பிடித்து நாற்றமெடுக்கும். நமது அறிவும் அப்படித்தான். புதிய விஷயங்களை கற்காத மூளை விரைவில் மழுங்கிவிடும். இன்றைய உலகம் மிக வேகமாக மாறிக்கொண்டிருக்கிறது. ஒரு புத்திசாலி தனக்கு தெரியாத விஷயத்தை சிறிய குழந்தையிடமிருந்து கூட கற்றுக்கொள்ள தயங்க மாட்டான்.
எனக்கு எல்லாம் தெரியும் என்று நினைப்பவன் அங்கேயே தேங்கிவிடுகிறான். ஆனால் எனக்கு இன்னும் தெரிய வேண்டும் என்று நினைப்பவன் சிகரத்தை அடைகிறான். உங்கள் அறிவே உங்கள் மிகப்பெரிய பலம். அந்த ஆயுதத்தை எப்போதும் கூர்மையாக வைத்திருங்கள். கற்றலை நிறுத்துபவன் வாழ்வதை நிறுத்துகிறான். கடைசியாக, திட்டமிடுதல் மட்டும் போதாது, அதை செயல்படுத்தும் துணிச்சல் மிக முக்கியம். சாணக்கியரின் கொள்கைப்படி, செய்யும் காரியத்தில் முழு கவனத்தையும் செலுத்துபவன் மட்டுமே வெற்றி பெறுவான். நீங்கள் ஒரு வேலையை தொடங்கும்போது தடைகள் வரலாம், பயம் வரலாம். ஆனால் தொடங்கிய வேலையை முடிக்காமல் பின்வாங்கக்கூடாது. வெற்றி என்பது ஏதோ ஒரு அதிசயமல்ல, அது நீங்கள் தினமும் கடைபிடிக்கும் ஒழுக்கத்தின் பலன். இந்த பத்து விதிகளும் வெறும் வார்த்தைகள் அல்ல, இவை ஆயிரக்கணக்கான ஆண்டுகள் அனுபவத்தின் சாறு. சாணக்கியரின் இந்த நீதிகள் உங்கள் வாழ்க்கையில் ஒரு கலங்கரை விளக்கமாக செயல்படும். வெற்றி என்பது உங்கள் கைகளில் உள்ளது. அதை அடைவதற்கான தாகம் உங்களிடம் இருக்க வேண்டும். உங்கள் உழைப்பு நிசப்தமாக இருக்கட்டும், உங்கள் வெற்றி உலகிற்கு உரக்கச் சொல்லட்டும்.